Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேமியர் பிராண்டில் இருபத்தஞ்சு லிட்டர் வேக்யூம் கிளீனர் வந்து ஆஃபரில் பார்க்குறோம். நார்மலாக வேக்யூம் கிளீனர்னால் தூசி, மண், அதே மாதிரி வீட்டில் இருக்க பெரிய துகள்களை எல்லாம் நம்ம வந்து உறிஞ்சி இழுத்து க்ளீன் பண்ணுற வேக்யூம் கிளீனர் பார்த்துருப்போம். நம்ம இப்போ அறிமுகப்படுத்துகிறது பார்த்தீங்கன்னா தண்ணியிலையும் பயன்படுத்தக்கூடிய, அதாவது ஈரத்தில் பயன்படுத்தக்கூடிய ஸ்பெஷல் வேக்யூம் கிளீனர். ஆயிரத்தி நானூறு வாட்ஸ் பவர், இருபத்தஞ்சு லிட்டரு ட்ரம்மு, அதே மாதிரி இருபத்தாறு மீட்டர் கியூப் அளவில் உறிஞ்சி இழுக்கக்கூடிய சக்தி ஒன்று மிஷினு.
ம். கொஞ்சம் உள்ள வை.
இப்போ நார்மலாக வீடெல்லாம் தரைதளம்லாம் வாஷ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பகுதியில் போய் தண்ணி தேங்கி நின்றுக்கிறோம். நம்ம துணியில் நனைச்சி புழிஞ்சு அந்த மாதிரி அதை க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மிஷினை வச்சு அந்த மூலையில் இருக்க தண்ணியெல்லாம் இப்போ நம்ம காமிக்கிற மாதிரி அழகாக ரொம்ப சுலபமாக நீங்கள் உறிஞ்சி எடுத்து அந்த தரைதளத்தை நீங்கள் க்ளீன் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களும் சரி, இல்லை கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் வாட்டர் டேங்கு தண்ணி தொட்டியில் அடியில் பார்த்தீங்கன்னா போரில் இழுக்கும்போது உள்ள அந்த மண்ணெல்லாம் போய் டேங்கில் அடியில் தங்கிரும்.
கிளப்பி விட்டு எடுத்துரு. ஆ, எடு.
அந்த மண் சகதியோடு சேர்ந்து அந்த கடைசி தண்ணியை வெளியில் எடுக்கிறதுக்கு எல்லாருமே சிரமப்படுவாங்க சுத்தம் பண்ணுறதுக்கு. இப்போ அந்த மாதிரி இடத்த கூட நீங்கள் இந்த மாதிரி க கிளறிட்டு நீங்கள் நம்ம வேக்யூம் கிளீனரை வச்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். நமக்கு அடி பகுதியில் வர்ற தண்ணியை அந்த மண் குப்பையோடு சேர்த்து இந்த வேக்யூம் கிளீனர் வந்து உறிஞ்சி எடுத்துரும்.
வீடியோல அப்படியே காமிச்சு. ஆ.
அதனால இந்த மெஷின் வந்து நம்ம வெட் வேக்யூம் கிளீனர், அதாவது ஈரத்தில் பயன்படுத்தக்கூடிய vacuum cleaner, special vacuum cleaner நம்ம இதை அறிமுகப்படுத்துகிறோம். இது நம்ம இப்போ நிறைய நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஆயுத பூஜையை முன்னிட்டு நம்ம இந்த மிஷினை வந்து நிறைய கொடுக்குறக்காக நிறைய ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதை வீட்டில் பயன்படுத்துகிறவங்க, காருக்குள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு, இல்லை இண்டஸ்ட்ரியலு, நீங்கள் வந்து தொழில் ரீதியாக இந்த வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணுறவங்க எல்லாருமே அதை பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்களும் நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.